பூட்டு போடப்பட்டது. எத்தனை என்னென்னலாம் நடந்தது நேற்று மெரினா கடற்கரையில்?
சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல இது நம்ம இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் இப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடந்தது வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. அதில் நேற்று வெயில் காரணமாக ஒரு சில நபர்கள் வந்து இறப்பு நிலை ஏற்பட்டிருக்கிறது மிகவும் வருத்தத்துக்குரியது. அதே போல் சிலர் வந்து நீங்கள் தெரிவித்தது போல் மயங்கி இருந்தார்கள். நானும் வந்து அந்த பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி வரைக்கும் அந்த பகுதிகளில் தான் இருந்தேன். ஸோ ஆம்புலன்ஸ் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல் அனைத்து பகுதிகளுமே ஆம்புலன்ஸ் நிறுத்தப்பட்டிருந்தது. ஏன்னா நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்றதுனால நான் தெரிவிக்கிறேன். ஸோ தொடர்ந்து அரசு சார்பாக வந்து அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து மாநகராட்சி சார்பாக வந்து அந்த மெரினா கடற்கரை பகுதிகளில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய கடைகள் வந்து அகற்றுமாறு தெரிவித்திருந்தாங்க. ஸோ சர்டன் மீட்டர்ஸ் வரலாம் அந்த கடைகளெல்லாம் அகற்றி பேரிகேட் வந்து பொருத்துமாறு தெரிவித்திருந்தாங்க. காவல்துறையோட இணைந்து பேரிகேட் வந்து பொருத்தப்பட்டிருந்தது. ஹைவேஸ் துறையுடன் சேர்ந்து அந்த டென்ட் வேலைகள் அந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இப்படி அனைத்து துறையுமே ஒருங்கிணைந்து தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து செயல்பட்டிருந்தோம். நேற்று வெயில் காரணமாக சில பகுதிகளில் வந்து சில ம பேருக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டது நிலை இருந்தது. ஸோ அவர்களுக்குமே தண்ணி டேங்க் வந்து பொருத்தப்பட்டிருந்தது. ஆனால் பதினஞ்சு லட்சம் நபர்கள் கிட்ட வந்திருந்ததுனால வெயில் காரணமாக மதியம் ஒரு மணி உச்சி வெயில் வந்து பொதுமக்களால் தாழ முடியாத சூழல்னால மயக்கம் ஏற்பட்டது.
இல்ல, டேங்க் நம்ம எத்தனை எத்தனை டேங்க் வச்சிருந்தோம், எத்தனை இடத்துல டாய்லெட்ஸ் வந்து ஓப்பன்ல வச்சிருந்தோம்?
இல்லை, தேவையான அளவு தே இல்லை இல்லை இப்போ எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ திருப்பி வேணால் ப்ரெஸ் ரிலீஸ் தர சொல்கிறோம் டிபார்ட்மெண்ட்லேருந்து. தேவையான அளவுக்கு வச்சுருந்தோம் அப்படிங்கிறத இந்திய விமானப்படையே ஒத்துக்குன்னு நேற்றுக்கு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு நாங்கள் கேட்ட அளவுக்கு வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுருக்கிறாங்க. நம்பர் ஆஃப் டேங்க்ஸு, நம்ம எவ்வளோ லிட்டர் தண்ணி உங்களுக்கு அது வந்து டீட்டெயில் வேணாலும் கூட கொடுக்குறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
வானிலை வானிலை முன் வானிலை முன்னெச்சரிக்கை அந்த அடிப்படையில் நேரம் மாற்றம் தொடர்பாக அரசு ஐஏஎஸ் கூட எதுவும் விவாதிக்கப்படலையா? பரிசீலனை எதுவும் கொடுக்கலையா? ஏன்னா பதினொன்று டு ஒன்பது.
இல்லை. இது இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையோட பணி. அவங்களுக்கு வந்து வெதர் எப்படி இருக்குது, அந்த விமானங்கள் பறக்கும் சூழல், இதெல்லாமே இப்போ படகாக இருந்தாலும் கப்பலாக இருந்தாலும் விமானங்களாக இருந்தாலும் மேலே இருக்கிற இந்த இதை பொறுத்து, கா வெப்ப தட்பவெப்ப நிலையை பொறுத்து அதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது தான். இதில் வந்து நம்ம அதுலேயும் அவங்களையும் போய் குறை சொல்லிட முடியாது. இது அதுக்காக தான் அவங்க முன்னாடி சொன்னாங்க, இது மாதிரி வெயில் இருக்கும்னு தெரிஞ்சு தான் எல்லாரும் குடை எடுத்துகிட்டு வரணும், தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இதில் யாரையும் அதான் இதை தயவுசெய்து இதை அரசியலாகவே இதை நீங்கள் யாரும் இதை எடுத்துக்க வேணாம். இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு இது செயல்பாடு. இது வந்து ஒரு அவங்க தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இதை நாம் எடுத்துக்கின்னு இதில் இது இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இதில் வந்து எந்த இதுவும் இல்லை. இப்போ வேணும்னே ஒரு ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதில் கூட்ட நெரிசல் தாங்காமல் இறந்து போனவங்களாம் இருக்காங்க. இதில் யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை. இது எல்லாமே வெயில் தாக்கம், ஹீட் ரிலேட்டட் தான். ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன், இது இது சம்மந்தப்பட்ட இறப்புகள் தான். என்னங்க
விமர்சனங்களை முன்வைக்க வேணாம்னு சொல்றீங்க.
என்ன
என்னன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர்
அதை தான் சொன்னேன் நான் முதல்லயே. யாருமே அதை விசிகா சொன்னா நீங்கள் சொன்னா யாருக்கும் யா
சார், அரசியல்
சார், நிவாரண நிவாரண
எல்லாருக்கும் அது அரசியல் பண்ண முடியும்.
அரசியல் தாண்டி
எடுக்குமா அரசு?
ஏ
அரசியல்
பரிசீலனை பண்ணப்படும் சார், இறந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குறது தொடர்பாக.
அது அரசு முடிவெடுக்கும்.
சார், அரசியல் தாண்டி நே நேற்று
சார், இது இதெல்லாம்
நேற்று காவல்துறை
வந்து இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாருமே களத்துல இருந்தவங்க தான் சார். மோஸ்ட்லி களத்துல இருந்தவங்க தான். அங்க வந்து பப்ளிக் ஸ்ட்ரகிள் ஆனதை நாங்க பார்த்தோம். அவங்க நிஜமாவே சஃபர் ஆனாங்க. அவங்க சொன்னதான் நம்ம இப்ப கேள்வியா வைக்கிறோம்.
ஏங்க பதினஞ்சு லட்சம் பேருக்கு
நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோம் சார்?
சார் இல்ல சார், சார் சார் இல்ல சார், மக்கள்
இல்லை இல்லை
தண்ணி இல்ல,
உள்ள போகும்போது
பொலிட்டிக்கலான
தண்ணி இல்ல, எங்களால
காவல்துறை பணியில
கொஸ்டின்ன்ற மாதிரி எதுக்கு
ரெஸ்ட் ரூம் போக முடியல,
இருந்தாங்க.
இல்லை இல்லை தண்ணி இல்லை,
வெளியில வரும்போது
சைன் போர்டு இல்ல.
ரெஸ்ட் ரூம்லாம் இல்லைன்னு இல்லை, தண்ணி ரெஸ்ட் ரூம்லாம் எல்லாமே இருந்தது, போதுமான அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தணுங்களே ஒத்து
காவல்துறை பணியிலேயே இல்ல.
சார்?
நிற்கிறாங்க.
அந்த வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், சார் மெரினா கடற்கரையிலேருந்து வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், அது வழியாக தான் வந்து எல்லாருமே மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு போனாங்க.
இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ரோட்ல வந்தாங்க. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் அந்த ரோட்ல இல்ல, வாட்டர் can facilities அங்க இல்ல, கடை அடைப்பு.
இல்லை இப்போது இல்லை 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 இல்லைங்க இல்லை இல்லை மெடிக்கல் கேம்ப் அங்கே இருந்தது.
இது எல்லாமே அரசியல் ரீதியான கேள்வி இல்ல, எந்த அரசியலும் தெரியாத சாமானியர்களுடைய கேள்விதான்.
எல்லா எல்லா இடத்துலையும் மெடிக்கல் நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்கே இருந்தாங்க. ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட மெடிக்கல் விங்கு இருந்தது. இதை தாண்டிங்க நீங்கள் பீச்சிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் தான் ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ், ரெண்டு கிலோமீட்டரில் தான் ஆர்ஜிஹெச் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல், ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டரில் தான் ஸ்டான்லி, ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டரில் தான் ராயப்பேட்டா மருத்துவமனை. இப்போ இது மாதிரியான ஒரு மருத்துவ வசதி சென்னையை தவிர்த்து அது மெரினா ஒட்டி உலகத்தில் வேற எங்கேயுமே இருக்க முடியாது.
நீங்க நல்லா
அதனால் மருத்துவ வசதி இல்லைன்னுலாம் சொல்லிடாதீங்க.
இல்ல நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, ஆம்புலன்ஸே டிராபிக்ல சிக்கிச்சு, ரெண்டு மணி நேரம் டிராபிக் இருந்தது, யாருமே மருத்துவமனைக்கே போக முடியாத சூழ்நிலை சார்.
ஏங்க பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிறப்ப பதினஞ்சு லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாமல் வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு.
அதுல
இது இந்த ஐந்து பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறோம். திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்கள் இதில் வந்து குளிர்காய நினைக்கிறது தவறுங்க.
இல்ல குளிர்லாம் யாரும் இல்ல, ஆம்புலன்ஸ்
இல்லை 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 இல்லை
சார், நேற்று காவல்துறை பணியிலேயே இல்லை சார்.
ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு, உங்களோட
இல்லை ஏங்க ஏழாயிரத்தி
ஈவெண்ட் பொறுத்த வரைக்கும்
ரெக்கார்டு உட்பட எல்லாமே
ஐநூ
பணியிலேயே இல்லை சார்.
சிக்கிச்சு. அப்ப
ஏழாயிரத்தி ஐநூறு காவ ஏழாயிரத்தி ஐநூறு காவல்துறை இருந்தாங்க.
சார், அவங்க யாருமே இல்லை சார்.
பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் காவல்துறை அங்கே போட முடியும்?
சார், ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு காவல்துறை பணியில போடுறோம் சார்.
இல்லை. ஏ இது இதுக்கும் ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு காவல்துறை, இது இல்லாமல் இந்த ஊர்காவல் படை, இது மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்தாங்க.
பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு பேர் போடுறோம் சார்.
இல்லாமலாம் இல்லை. அதை தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் உங்கள் டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும்.
சார், இது
சார்
இது வந்து
ரேட்டிங்லாம்
சார் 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 இது
ஃப்ளா ஃப்ளாஷ் நியூஸ்
ஒண்ணுமே இல்லை சார்.
அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக வைக்கல.
ஃப்ளாஷ் நியூஸை ஃப்ளாஷ் நியூஸை போட்டு உங்கள் ரேட்டிங்கை இதில் கூட்டிக்கணும்னு.
இல்ல இது அபத்தமான குற்றச்சாட்டு சார், இது நாங்க மறுக்கிறோம்.
இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் என்ன டிவிலேருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காக யாரும் பணியாற்றவே இல்லை.
இது ரேட் ரேட்டிங்கை ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுற இல்லைங்க.
இல்ல சார், உண்மையாவே இல்லை. நீ இவ்வளவு டிராபிக் இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏங்க இப்போ இப்போ நீங்கள் நான் இது இதை திரும்பி அரசியல் இல்லை இல்லை நான் இதை திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள், வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள், இல்லை தமிழ்நாட்டிலே நடந்த நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாலி லாவணி பாடுறதெல்லாம் நல்ல.
நீங்களே சொல்லுங்க. நீங்க டிராபிக்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா
தமிழ்நாடு அரசு எங்கே சொல்லியிருக்கு, எப்போ சொல்லியிருக்குங்க? யாரும் இறக்கவில்லைன்னு எப்பவும் சொல்லலை.
சார், இப்ப எவ்வளவு பேர்
சார்?
இல்லை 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 அது மாதிரி கேள்விகளையே தவறான வகையில் திசை திருப்புகிற வகையில் கேள்விகள் இருக்கக்கூடாது.
மருத்துவமனையில இருக்காங்க?
உங்கள் டிவியில் வந்து உங்கள் டிவியை ப்ரொமோட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கேள்வியவே நீங்கள் தவறான வகையில் சொல்லக்கூடாது. அரசு எங்கே சொல்லியிருக்கு, ச இறப்பு இல்லைன்னு எங்கே சொல்லியிருக்கு? முதல்ல பத்திரிகையாளர்கள் உங்களுக்குரிய கடமை உணர்வோடு செய்யணும். இது வந்து இல்லை, இது இந்த இந்த நிகழ்ச்சி என்னன்னா இந்திய விமானப்படை தொடங்கியது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் எட்டாம் தேதி.
சார்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர் எட்டில் தொடங்கப்பட்ட இந்த இந்திய விமானப்படை எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்து எழுபத்தி மூணாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த எழுபத் தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற இந்திய விமானப்படை தன்னுடைய பலத்தை, தன்னுடைய அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை உலகுக்கு உணர்த்துகிற வகையில் ஒரு பெரிய விமான சாகசத்தை, இந்திய படை விமான வான் சாகசத்தை இன்றைக்கு செய்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்து அதை செய்கிறது. அப்படி செய்யும்போது அவர்கள் தமிழக அரசின் சார்பில் என்னெல்லாம் வசதிகள் வேண்டும் என்று கேட்டார்களோ அந்த விமானத்துறை கேட்ட அத்தனை வசதிகளையும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் தலைமையில் ரெண்டு கூட்டங்கள் ஏற்பாடு செய்து பல சேவைத்துறைகளை ஒருங்கிணைத்து அந்த கூட்டங்களின் வாயிலாக யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் என்று முடிவெடுத்து பல விஷயங்கள் செய்யப்பட்டது. இந்திய இராணுவத்தின் சார்பாக பல்வேறு மருத்துவ குழுக்கள் நேற்றைக்கு அங்கே களத்தில் இருந்தது. அவசர உதவி மருத்துவ உதவிக்கு நாற்பது ஆம்புலன்ஸ்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாது ஆயிரக்கணக்கான பேராமெடிக்கல் குழுக்களும் ஆங்காங்கே இருந்தது. இவைகளோடு சேர்ந்து இந்த இந்திய விமானப்படை அரசுக்கு வைத்த கோரிக்கை, ஒரு மருத்துவமனையில் நூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவ மருத்துவமனையை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் நூறு படுக்கைகளும் இருபது தீவிர சிகிச்சைக்குரிய படுக்கைகளும், யாருக்காவது அந்த ரத்தம் தேவைப்படுகிற போது ரத்தம் இரத்த வங்கி இது மாதிரியான எல்லா விஷயங்களும் தயார் நிலையில் இருந்தது. அறுபத்தைந்து மருத்துவர்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே தயார் நிலையில் இருந்தார்கள். இதோடு மட்டுமல்ல, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ராயப்பேட்டை அரசு மருத்துவக் கல்லூரி, ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என்று ஏறத்தாழ ஒரு அவர்கள் கேட்டது நூறு படுக்கைகள். ஆனால் தயார் நிலையில் இருந்தது ஒரு நாலாயிரத்திற்கு மேற்பட்ட படுக்கைகள் எல்லா இடத்திலும் தயார் நிலையில் வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். பதினைந்து லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்கின்ற வகையில் எதிர்பார்க்கப்பட்டது. பதினைந்து லட்சம் பேரும் பங்கேற்றார்கள். பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றது. இப்போ இந்த வெயில் தாக்கம் என்பது பகல் பதினொன்னிலிருந்து ரெண்டு ஒன்று வரை இது நடைபெற்றது. வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருந்தது. அதற்காகத்தான் இந்திய விமானப்படை ஏற்கனவே சொன்னது, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற வருகிற பொதுமக்கள் குடைகளுடன் வர வேண்டும், தண்ணீருடன் வர வேண்டும், கண்ணாடி அணிந்து வர வேண்டும், தொப்பி அணிந்து வர வேண்டும் என்று அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து சொன்னார்கள். ஏதோ நீங்கள் எல்லாருமே வாங்க, வெயிலே இருக்காது, காஞ்சி போன வானமாக இருக்கும், ஒன்றுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல. அவங்க சொல்லும் போதே இதெல்லாம் தெளிவாக சொன்னாங்க. இந்திய விமானப்படை சொன்னது இது ஒரு தேசிய அளவில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். ஒரு தேசிய விழா, அது அதுவும் உலகுக்கு இந்தியாவின் விமானப்படையின் அந்த கட்டமைப்பை வெளி உலகுக்கு தெரிவிப்பது.